ஹாய் எவ்ரிவன். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ராமநாதன் அர்ச்சுனான்னு சொல்லுகின்ற ஒரு வைத்தியர் அண்மைய காலங்களில் வடமாகாணத்தில் நடந்த வைத்தியசாலை நிர்வாக பிரச்சனைகள், வைத்தியசாலை தொடர்பட்ட சில வைத்தியர்களுடைய பிரச்சனைகளால் மக்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகள், இழப்புகள் என்பது தொடர்பாக அந்த சர்ச்சையான விடயங்கள்ல ஒரு ஒரு பேசுபொருளாக அந்த விடயங்கள்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நபராக எல்லோராலும் அறியப்பட்ட ஒரு நபர். இந்த வைத்தியர் அர்ச்சுனா பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மையிலே இந்த மக்களுக்கு இருந்த பிரச்சனைகளை, மக்களுடைய பிரச்சனைகள் இருந்தது, வைத்தியசாலையில சில நிர்வாக பிரச்சனைகள் இருந்தது, மக்களுக்கு வந்துட்டு பாதிப்பு, உயிராபத்துக்கள் கூட மன்னார்லாம் ஏற்பட்டிருந்தது. அதற்கான விசாரணைகள் நடந்திருக்கு. விசாரணை முடியல அது உண்மை நிலவரங்கள் தெரிய வரும். ஆனா இந்த மாதிரியான பிரச்சனைகளை தன்னுடைய சொந்த அரசியல் நலனுக்காக என்ன செஞ்சாருன்னா பயன்படுத்தி இருந்தாரு. இப்படி சொந்த அரசியல் நலனுக்காக பயன்படுத்தின வைத்தியர் அர்ச்சுனா அதுல ஒரு அளவு என்ன செஞ்சாருன்னா வெற்றி கண்டிருக்கிறாரு. சோ இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இது எல்லாத்தையும் அவர் பயன்படுத்தி மக்கள் பிரச்சனையை தன்னுடைய அரசியலுக்கு பயன்படுத்தி முடிஞ்சு இப்ப என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னா முஸ்லீம் சமூகத்தை வந்துட்டு மறுபடியும் குற்றவாளி கூண்டுல ஏத்துற மாதிரியான ஒரு சில கருத்துக்களை வந்துட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. சோ இந்த கருத்துக்கள் பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டளவுல இலங்கை முழுவதும் முஸ்லீம் சமூகத்தை முழுவதுமே என்ன செய்யுதுன்னு சொன்னா குற்றவாளி கூண்டுல ஏத்துறதுக்கு இருந்த ஒரு அடிப்படையான ஒரு கருத்தை மறுபடியும் என்ன செய்யணும்னா சமூகத்துல பரவுறதுக்கான ஒரு ஏற்பாடு மாதிரியான சில கருத்துக்கள் என்ன செஞ்சுக்கான முன் வச்சிருக்கிறார். இந்த கருத்துக்களை மனசாட்சியும் இல்லாம அடிப்படை அறிவும் இல்லாம அந்த விடயம் தொடர்பான என்ன நடந்ததுன்ற விஷயங்களை கூட தெரியாத அளவுக்கு அதை தெரிஞ்சும் வேண்டுமென்றே மூடி மறைச்சு என்ன செஞ்சிருக்கிறாருன்னா ஒரு கருத்தை வந்து மறுபடியும் இல்லாமலாக்கப்பட்ட ஒரு கருத்தை மறுபடியும் என்ன செய்யறாருன்னா இவர் இப்ப தூர்வாரி விட்டிருக்கிறாரு. குறிப்பா டாக்டர் சாஃபி வந்துட்டு என்ன செய்யறாருன்னா முஸ்லீம் இந்த பௌத்த பெண்களுடைய பலோப்பியன் டியூப்பை வெட்டினார் அப்படின்ற ஒரு ரெண்டாயிரம் ஆயிரம் பெண்களுக்கு பலோப்பியன் டியூப்பை வெட்டினார் என்ற ஒரு முட்டாள்தனமான ஒரு வழக்கொன்று என்ன செஞ்சிருந்தா அவர் மீது போடப்பட்டு அவர் முழு சமூகமும் அந்த காரணமாக வச்சு என்ன செய்யறா குற்றவாளிக்குள்ள ஏற்றப்பட்டிருந்தது. அந்த கருத்தை இப்ப கையில் எடுத்து என்ன செய்யணும் அதை மறுபடியும் அப்படி ஒன்று நடந்தது போல நடந்தது போல என்றது இல்லாம நடந்தது இந்த மாதிரி என்ன செய்யறாருன்னா அவர் சொல்றார் நடந்தது அப்படின்றே சொல்லியிருக்கிறார். சோ இது தொடர்பான விடயத்தை நாங்கள் இந்த வீடியோல பார்க்கிறோம். கட்டாயமா இந்த வீடியோ முழுவதும் பாருங்க. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வடகிழக்கு மாகாணத்தில் இருக்கிற இந்த வைத்திய அர்ச்சுனாக்கு சப்போர்ட் பண்ற இந்த தமிழ் பேசுற மக்கள் கொஞ்சம் என்ன செய்யுங்கன்னா நிதானிச்சு இந்த வீடியோ பார்த்துட்டு அவர் தொடர்பான அந்த அவர் செய்கின்ற அந்த நுண்ணரசியலை கொஞ்சம் விளங்கிக் கொள்ளுங்க. இவர் இப்படியான ஒரு சில சில ஒரு சில மக்களுடைய பிரச்சனைகளை, சில முக்கியமான மக்களுடைய அடிப்படை பிரச்சனை, அதுல மாற்று கருத்து கிடையாது. அந்த பிரச்சனையை கையில் எடுத்து ஓரளவு என்ன செய்யறாருன்னா அவர் ஃபேமஸ் ஆயிட்டாரு. இப்படி ஆயிரத்தை வச்சுக்கொண்டு என்ன செய்யாருன்னு சொன்னா நடக்க இருக்கிற ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக அவருடைய அரசியல் நிலைப்பாட்டை என்ன செய்யணும் வெளிப்படுத்துற விதமாக அங்க இருக்கிற ஒரு வடமாகாணத்தில் இருக்கிற ஒரு என்பிபி சம்பந்தப்பட்ட ஒரு பிரமுகரோட, அரசியல் பிரமுகரோட இன்னும் ஒரு டாக்டராக ஒரு லேடி டாக்டரோட இவர் வந்துட்டு போன் மூலமா பேசியிருக்கிறாரு. அந்த பேசின உரையாடல் என்னது இன்றைக்கு சமூக வலைத்தளத்தில் என்ன செய்யணும்னு சொன்னா வெளியிடப்பட்டிருக்குது. வெளியிடப்பட்டு இதுல இவர் வந்து என்ன செஞ்சாரா டீல் செஞ்சிருக்கிறார் என்ற விஷயங்கள் என்ன செஞ்சா இவருக்கு எதிராக பல்வேறு விமர்சனங்களும் பல்வேறுபட்ட நபர்களால் வந்து வைக்கப்படுது. இந்த வைக்கப்பட்ட விஷயத்துக்கு இவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னு சொன்னா இப்போ ஒரு சில நான்கு நாட்களுக்கு முதல் இதுக்கு வந்து இவர் பதில் கொடுக்கிறார். அதாவது தான் சிங்களத்துல அந்த பெண்ணோட என்ன பேசினாரு என்றதை அந்த ரெக்கார்டிங்கை வந்து அவர் போட்டு காட்டி அவரை தமிழ்ல மொழிபெயர்த்து என்ன செய்யறாருன்னா சொல்றாரு. இப்படி சொல்ற நேரத்துல தான் அவர் பேசுற இடத்துல உள்ளது என்ன சொல்றாருன்னா, இந்த தமிழ் மக்களுடைய பாப்புலேஷன் என்னது குறைய இருக்குது. உண்மையிலே பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையினுடைய முஸ்லீம் மக்கள் தான் இப்ப ரெண்டாவது மெஜாரிட்டியா இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த இடத்துல முஸ்லீம் மக்கள் இருக்கிறாங்க, சாரி அதுக்கு அடுத்த இடத்துல தமிழ் மக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றாரு. சொல்லிட்டு இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா அவர்கிட்ட நல்லா கவனிக்கணும் நீங்க இந்த இடத்துல. டாக்டர் சாஃபி, அதாவது குருநாகல் வைத்தியசாலையில டாக்டர் சாஃபி வந்துட்டு அங்க இருக்கிற சிங்கள பெண்களுக்கு விருப்பம் இல்லாம கருத்தடை செய்தன்னு ஒரு வழக்கு கொண்டு போனது, ஃபேமஸ் வழக்கொண்டு, அது தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. கேட்டு போட்டு இவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இவர் திரும்ப அவர்கிட்ட கேட்டிருக்கார், அந்த டாக்டர் சாவி செய்ததை போல தமிழ் பெண்களுக்கும் என்ன செய்யப்பட்டிருக்கலாம் சொன்னா கருத்தடை செய்யப்பட்டிருக்கலாம் தானே. பல்வேறு இடங்கள்ல பல்வேறு முறைகள்ல பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல அவங்களுக்கு என்ன செய்யலாம், பலோப்பியன் டியூப் வெட்டப்பட்டிருக்கலாம், நசிச்சு விட்டிருக்கலாம், இப்படியாக என்ன செய்யலாம், தமிழ் பெண்களுக்கு இப்படி நடந்திருக்கலாம் தானே என்று என்ன செய்றாரு, பேசியிருக்கிறாரு. இதை இப்படி அவர் ஒரு சில நேரங்கள் நாங்க என்ன சொல்லலாம், இப்படி அவர் பேசியிருக்கிறாரு. இந்த பேசின விஷயம் என்றது சாதாரண விடயம் இல்லை. இது டாக்டர் சாவி சம்பந்தப்பட்ட ஒரு தனிப்பட்ட விடயம் கிடையாது. ஏனென்று சொன்னால் இது டாக்டர் சாவி சம்பந்தப்பட்ட ஒரு தனிப்பட்ட விடயமாக இருந்திருந்தா அவருடைய விடயம் அது நீதிமன்றமே அவர் குற்றவாளி இல்லை, இப்படி ஒரு விஷயம் நடக்கலன்னு அவருக்கு இழப்பீடுகள் வரைக்கும் கொடுத்து மறுபடியும் அவருக்கு வேலையும் கொடுத்துட்டாங்க. இது எந்த விதமான அடிப்படை அறிவும் இது சம்பந்தமாக இல்லாம இப்படி ஒரு வழக்கு நடந்ததுன்னு இந்த விஷயத்தை சொல்றாரு. சரி, ஏதோ வாய் தவறி அப்படி சொல்லியிருக்கலாம், அது தெரியாம சொல்லியிருக்கலாம்னு நாம என்ன செய்யலாம், நல்லெண்ணம் கொண்டா கூட இவர் இதை டிரான்ஸ்லேஷன் பண்ணி இப்ப அண்மையில வெளியிட்டாரே, இந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னுக்கு வெளியிட்ட அந்த வீடியோல இவர் மறுபடியும் என்ன செய்யறா தமிழ்ல அதை சொல்றாரு. நான் என்ன சொன்னேன்னா இப்படித்தான் சொன்னேன், டாக்டர் சாஃபி செய்தது போல அவர் அழுத்தி சொல்றார். டாக்டர் சாஃபி இந்த குருநாள் வைத்தியசாலையில சிங்கள பெண்களுக்கு விருப்பம் இல்லாம கருத்தடை செய்துட்டு வழக்கு நடந்துச்சு தானே, அந்த டாக்டர் சாஃபியில கேஸ் தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு அதை போல தமிழ் மக்களுக்கும் தமிழ் பெண்களுக்கும் இப்படி பல்வேறு இடங்களை பல்வேறு சந்தர்ப்பங்களில் நடந்திருக்கலாம் தானே என்று இவர் சொல்றார். சொல்லிட்டு பலோப்பியன் டியூப்பை வெட்டி இருக்கலாம், நசிச்சு விட்டுருக்கலாம் என்று சொல்றார். சோ நீங்க என்ன செய்யலாம் சொன்னா, அவர் பேசுற அந்த வீடியோ கொஞ்சம் நீங்க என்ன செய்யுங்கன்னா ஒரு நிமிஷம் இதுல கொஞ்சம் கேளுங்க.
பார்த்தா தமிழ் தமிழாக்கள பாப்புலேஷன் வந்து சரியான குறைவு, ரியல் பாப்புலேஷன் சரியான குறைவு. அதுக்கு வந்து நடந்த உள்நாட்டு யுத்தங்கள் அதுன்னு சொல்லி இந்திரா சார் படிப்பிச்ச ஒரு பவர் பாயிண்டே இருக்குது. நான் வேணுமெண்டா உங்களுக்கு யாருக்கா தரலாம். அதன்படி பார்க்கல வந்து செகண்ட் மெஜாரிட்டி வந்து முஸ்லீம்ஸ் தான். அதோட ரெண்டாவது ஷாஃபியோட கேஸ் தெரியுமான்னு கேட்கிறேன். டாக்டர் ஷாஃபின்னு உங்களுக்கு தெரியும், குருநாகல் வைத்தியசாலையில வந்து சிங்கள பெண்களுடைய கருத்தடைகளை வந்து இவர் மேற்கொள்றார் விருப்பம் இல்லாமன்னு சொல்லி நடந்த ஒரு ஃபேமஸான வழக்கு. ஷாஃபிக்கே கேஸுக்கு தன்வானியதுன்னு கேட்கிறேன் அவாட்ட. அவாவும் அதை ஓமன்னு சொல்றான்னு நினைக்கிறேன்.
ශාෆිගේ කේස් එකෙන් පස්සේ ශාෆිගේ කේස් එක දන්නව නේද?
ඔව් ඔව් දන්නවා.
ඔව්, එහෙම එහෙම කීයක් කරාද දන්නේ අපිට. අපිත් මේ
அப்ப நான் சொல்றேன், ஷாஃபி வந்து சிங்கள மக்களுடைய அந்த இதுகளை செய்தது போல எங்களுடைய தமிழ் மக்களுக்கும் அவ்வளவு செய்யப்பட்டிருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. எத்தனை இடங்கள் இந்த இந்த இடங்கள்ல எங்களுக்கு தெரியாம கருக்கலைப்புகள் செய்யப்பட்டிருக்கலாம். என்ன அது மாதிரி உள்ளுக்குள்ள வந்து அதாவது ஃபெலோப்பியன் டியூப்ஸை வந்து கட் பண்ணியிருக்கலாம், நசிச்சிருக்கலாம் என்று சொல்லி அது நடந்த ஒரு ஃபேமஸான வழக்கு. அதை தான் சொல்றேன், புதுசாக ஒரு இது பட்டயம் கிளப் இல்லையா?
பாத்தீங்கன்னா நீங்க தெளிவா கேட்டிருப்பீங்க அவர் எவ்வளவு அழுத்தம் திருத்தமாக அதை சொல்றாருன்னு. ஒரு தடவை ஒருத்தன் தெரியாம சொல்லியிருந்தா, அந்த சிங்களத்துல அவகிட்ட பேசும்போது தெரியாம சொல்லியிருந்தா திரும்ப என்ன செய்யணும், டிரான்ஸ்லேட் பண்ணி தான் அதை சொல்ற நேரத்துல இல்ல இந்த விடயம் உண்மையாவே வழக்கு நடந்தது அவருக்கு தெரிஞ்சிருக்குது. அவர் என்ன சொல்லியிருக்கணும், இப்படி சொல்லப்பட்டது டாக்டர் சாபி செய்தாருன்னு ஒரு வழக்கு நடந்தது அப்படி என்னது சரி, அப்படி ஒரு வழக்கு நடந்ததுதான், அப்படி ஒரு வழக்கு நடந்தது, அந்த வழக்குல இருந்து அவர் விடுவிக்கப்பட்டார், அப்படி அவர் எந்த விதமான குற்றமும் செய்யல எந்த தவறு என்ன அவருக்கு அது தெரியும், அப்படித்தான் உண்மையில தீர்ப்பு வந்தது. ஆனா வேணுமென்று என்ன செய்யாண்டா, இப்ப அவகிட்ட பேசினது தானே, அவகிட்ட பேசும்போது அவர் அதெல்லாம் சொல்லல, என்ன தனக்கு தண்ட அரசியலை வந்து அவர் தன் நிலைநிறுத்தணும், அதுக்காக அவகிட்ட அதெல்லாம் சொல்லல, அப்படி செஞ்சாரு தானே, அது மாதிரி நடந்திருக்காண்டி. இப்ப இங்க வந்து டிரான்ஸ்லேட் பண்ணக்கூட அவருக்கு சொல்வதற்கான சந்தர்ப்பம் இருந்தது, ஆனா அவர் சொல்லல. என்ன சிலர் பிள்ளையா டிரான்ஸ்லேட் பண்றாங்கன்னு புடிச்சு கொள்வாங்க தானே, அதுக்காக என்ன செய்தாருன்னா அப்படியே சொல்றாரு. அப்ப சரியான ஒரு ஆள் தான் நான் இப்படி தவறா சொல்லிட்டேன், அப்படி சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்லி கூட என்ன செஞ்சிருக்கணும், அவர் சொல்லியிருக்கணும். ஏன்னா அவருக்கு தெரியும் அது இதுதான் நடந்ததுன்ற உண்மை. அது மட்டும் இல்லாம அவர் சொல்லி போட்ட ஒரு கருத்தை திரும்ப அழுத்தமா என்ன சொல்றாருன்னா, அதை போலன்னு சொல்லி அவரே சொல்லிட்டு அதை போல தமிழ் தமிழ் பெண்களுக்கு நடந்திருக்கலாம் தானே அப்படின்னா, அப்ப அவர் செஞ்சதை போல இன்னொன்னு எங்களுக்கு நடந்திருக்கும், அதை போல நடந்தேன்டா என்ன அர்த்தம், அங்க நடந்ததுன்றது உறுதியாகுது அதுல. சோ இப்ப இவர் என்ன செய்யறாரு, அடிக்கடி எங்க இடத்துல ராவையில பத்து மணிக்கு ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள பத்தரைக்கு பதினோரு மணிக்கு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அதிகாரம் இல்லாத, தான் வேலை செய்யாத, தன்னை டியூட்டி இல்லாத ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டல்ல இரவுல பத்தரைக்கு போயிருந்து நான் எம்எஸ்சி அட்மின் முடிச்சிருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி அங்க இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் சாதாரணமா கேட்கக்கூடியவர், நான் அது படிக்கிறேன், லோ படிக்கிறேன், அங்க படிக்கிறேன், இங்க படிக்கிறேன் என்றார். இப்படி படிச்சேன்னு சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறவருக்கு இப்படியான ஒரு கருத்தை நம்ம அழுத்தம் திருத்தமா சொல்றோம், பதிவு செய்யறோமே, இது எப்படிப்பட்ட விபரீதத்தை உண்டாக்கும் என்ற விஷயம் அவருக்கு தெரியாம இல்ல, தெரிஞ்சுதான் சொல்றாரு. டாக்டர் சாவி சம்பந்தப்பட்ட விடயம் என்று நாங்க என்ன செய்ய முடியாதுன்னா இதை வெறுமனே சும்மா என்ன செய்யாது போக இயலாது கடந்து. ஏனென்று சொன்னா இந்த விடயம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எடுக்கப்பட்ட சந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது காலங்கள் எடுக்கப்பட்ட நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இது வெறுமனே டாக்டர் சாஃபியை மட்டும் என்ன செய்யலைன்னு சொன்னா இது தாக்கல் செய் தாக்கம் தாக்கல் இது இது ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகத்தையும் நோக்கி என்ன செய்யுதுன்னு சொன்னா விரல் நீட்டி எல்லாரையுமே குற்றவாளி கூண்டில ஏற்றினத்துக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவம் இந்த டாக்டர் சாஃபியுடைய வழக்கு. இப்போ ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தார். அதனால முஸ்லீம் சமூகத்தையும் சேர்த்து வச்சு என்ன செஞ்சாங்கன்னா அதுல பாதிக்கப்பட்டு பாதிப்படைஞ்சிருந்தாங்க. சோ இப்படியான ஒரு விஷயத்தை மறுபடியும் என்ன செய்யறா, அப்படி நடந்தது அது மாதிரி தமிழ் பெண்களுக்கும் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றதன் மூலமாக தமிழ் தமிழ் மக்களுக்கு இப்படி ஒன்று நடந்திருக்குன்னு சொல்லி அவர் சொல்ல வாரதால இன்னும் ஒரு கருத்தை பதிவு செய்யறாரு. என்னன்னா முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்த டாக்டர் சாமி இப்படி செஞ்சிருக்கிறாரு.
ஸோ இவ்வளவு தெளிவாக சொல்றாரு. ஆனாலும் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல டாக்டர் சாபி எந்த விதமான குற்றமும் செய்யலைன்னு சொல்லி இலங்கையில இந்த இனவாதிகள் என்ற பட்டியல்ல முன்ன பட்டியலிட்டோம்னு சொன்னா அதுல முன்னிலையில இருக்கக்கூடிய ஒரு ஐந்து ஆறு நபர்கள், அந்த பட்டியலையே முன்னிலையில இருக்கக்கூடிய நபர்கள் சொன்ன ஒரு பொய்யான முட்டாள்தனமான கருத்து. அந்த கருத்துக்கு நீதிமன்றமும் தீர்ப்பு வழங்கி சாபி குற்றமற்றவர்னு சொல்லி முடிஞ்சதுக்கு பிறகு இப்ப அந்த வழக்கு அதை அவர் சொல்லிட்டு கடைசியா சொல்றதுதான் அது ஒரு என்னது நகைப்புக்குரிய விஷயமா இருக்குது. என்னன்னா அவர் சொல்றாரு, நான் ஒன்னும் புதுசா சொல்லல, நடந்த விஷயத்தை சொல்றேன், நான் ஒன்னும் புதுசா தோண்டல, நான் நடந்ததை தான் சொல்றேன்றாரு. சோ அவர் அறிஞ்சு சொல்ல அறியாம சொல்றாருன்றது இல்லை, ஏன்னா அவர் தான் எம்எஸ்சி அட்மின் முடிச்சவர், எப்படியுமே அறியாம சொல்லியிருக்க மாட்டாரு. சோ இந்த விஷயத்தை கண்டிக்கிறது தான் இந்த வீடியோட நோக்கமா இருந்தது. ஸோ அது மா அதுக்கு மாற்றமா பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க இந்த டாக்டர் சம்பந்தமான விடயங்கள் அவரை பத்தி பேசணும்னு சொல்லியோ அல்லது அவருக்கு எதிராக நாங்க விமர்சனங்கள் வைக்கணும் என்று சொல்லி ஒரு தேவை என்றது ஒருபோதும் இருக்கல்ல. ஏனென்று சொன்னா அவர் தொடர்பாக பேசணும்னு சொன்னா ஏற்கனவே பல சந்தர்ப்பங்கள் இருந்திருந்தது, அவர் தொடர்பான பல்வேறு மாற்று கருத்துகளும் நமக்கு இருந்திருந்தது. ஆனா அதுவரை நம்ம பேசல. ஏன்னு சொன்னா அவர் அவருடைய தனிப்பட்ட சுதந்திரம், அவருடைய தனிப்பட்ட உரிமை, அவர் என்ன விடயங்களை வேணாலும் செஞ்சு கொண்டு போகலாம்னு சொல்லி அடிப்படையில் அவர் அதை செய்யலாம். ஆனா இந்த விடயத்தை நாங்க என்ன செய்யறதுக்காண்டி பேசணும். இந்த இப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு முஸ்லிம் சமூகத்தை ஒரு சமூகத்தையே பாத்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து என்ன செய்யாருன்னு சொன்னா மறுபடியும் வந்து ஒரு குற்றவாளிக்குள்ள ஏற்ற மாதிரியான தகவலை முன்வைக்கும் போது அதே சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆளாக இருந்து கொண்டு என்ன செய்ய முடியலன்னு சொன்னா அந்த விஷயத்தை பேசாம இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் நான் என்ன செஞ்சேன்னா இந்த விஷயத்தை வந்து நீங்க வந்து பதிவு செஞ்சிருக்கிறேன். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் சொன்னா இந்த நோர்த் ஈஸ்ட்ல இருக்கிற மக்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா குறிப்பா இந்த வடமாகாணத்துல இந்த டாக்டருக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ற அல்லது அவரை ஆதரிக்கின்ற மக்கள் ஒரு நிமிஷம் என்ன செய்யுங்கன்னா கட்டாயமாக இவருடைய விடயங்களை கொஞ்சம் கொஞ்சம் கூர்ந்து அவதானிங்க. ஏனென்று சொன்னா இவர் பாத்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா இவருடைய விடயங்கள்ல பல்வேறு அரசியல் ஆரம்பத்திலே ஒரு மக்களுடைய பிரச்சனையை கையெடுத்திருந்தாலும் இவரால சில உண்மைகள் வெளிவந்திருந்தா கூட அதுல மாற்று கருத்தே கிடையாது. அவர் சில நல்ல விஷயங்களை சொல்லியிருந்தார், நல்ல விடயங்களை பேசியிருந்தார், அவருக்கு ஆரம்பத்தில் அவர் தொடர்பான ஒரு அபிப்பிராயமும் இருந்திருந்தது. ஆனா பிறகு பிறகு இவருடைய நடவடிக்கைகளை பார்க்கிற நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அது எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மறைமுகமான ஒரு அரசியல் இருந்தது. உதாரணமா பாத்தீங்கன்னு சொன்னா அவர் ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு டிவி நிகழ்ச்சிக்கு போயிருந்து ஒரு டாக்டருக்கு கால் பண்ணின ஒரு சம்பவம். அந்த கால் பண்ண நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு பிள்ளையுடைய கை வெட்டுப்பட்ட சம்பந்தமான ஒரு இது சம்பந்தமாக அந்த டாக்டர் அவர் கேள்வி கேட்கிற நேரத்துல ஒரு டிவி ப்ரோக்ராம்ல லைவ்ல அவர் அப்ப என்ன செய்வார்னா மற்ற டாக்டர் இந்த நேரத்துல போனை கட் பண்ண சந்தர்ப்பத்துல இவர் வந்து சிரிப்பார். அப்ப அப்பவே ஒரு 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 அபிப்பிராயம் வந்தது எப்படின்னு சொன்னா இவர் மக்கள் பிரச்சனையை கவலையோட மக்கள் பிரச்சனைக்காக இவர் குரல் கொடுத்திருந்தா டாக்டர் போனை கட் பண்ணியிருந்தாலும் இவர் என்ன செஞ்சுக்க கூடாது, சிரிச்சிருக்க கூடாது. இவங்க உண்மையை வந்துட்டு இவருடைய நோக்கம் வந்துட்டு மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதா அல்லது மற்ற டாக்டர்ஸை வந்துட்டு வீழ்த்துறதா, இவர் எதுல வின் பண்ணணும்? மக்கள் பிரச்சனையை வந்துட்டு இவர் தீர்த்து வைக்கிறதால தான் இவருக்கு வெற்றி கிடைக்கும் ஒழிய அப்பதான் இவர் மகிழ்ச்சி அடையலாமே சந்தோஷப்படலாமே ஒழிய அங்க ஒரு டாக்டர் போனை கட் பண்ணி நான் வென்றுட்டேன் என்ற அடிப்படையில் அவர் சிரிச்ச விஷயத்தையே அதுல அதுலயே ஒரு அளவுக்கு புரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருந்தது. ஆனா அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா குறிப்பாக இந்த மன்னார்ல வந்துட்டு ஒரு குறித்த ஒரு சகோதரி, ஒரு பிள்ளையோட சகோதரி வந்துட்டு இறந்திருந்தா, ஒரு குழந்தை குழந்தை பிள்ளைன்னா ஒரு அம்மா வந்துட்டு என்ன செஞ்சா இறந்திருந்தா. அது வந்துட்டு மெடிக்கல் நெக்லிஜென்ஸால இருந்தது, வைத்தியசாலையினுடைய கவனீனத்தால் இறந்தது என்று பல்வேறு அது சம்பந்தமான விமர்சனங்கள் பொதுமக்கள் மத்தியில இருந்து அது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வழக்கு வரைக்கும் அல்லது விசாரணை வரைக்கும் இருக்குது. அதுக்கான சில வைத்தியர்கள் இன்றைக்கு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த விடயத்தை இவர் கையில் எடுத்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னா இதை கையில் எடுத்த விதம் ரொம்பவே பிழையான முறையில தான் இதை அவர் கையாண்டிருந்தாரு. ஏனென்று சொன்னா அவர் எவ்வளவு படிச்சாலா இருக்கட்டும், எந்த ஒரு ஆளாக எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருந்தாலும் தனக்கு அதிகாரம் இல்லாத தான் வேலை செய்யாத ஒரு ஹாஸ்பிட்டல்ல இரவு பதினோரு மணிக்கு போய் நின்று நான் இன்கொயரி செய்ய போறேன் என்று கேட்டா நான் எம்எஸ்சி அட்மின் என்று சொல்றாங்க. சோ அப்படியாக யூடியூபர்ஸ், அந்த யூடியூபர்ஸ் மிக முக்கியமான ஆட்கள், இவருடைய இந்த வளர்ச்சியில இந்த ஃபேமஸ்ல மிகப்பெரிய பங்கு வந்து இவங்களுக்கு இருக்குது. சோ இவர் அவங்களை கூட்டிக் கொண்டு இப்படி ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறன்றது எந்த வகையில ஏற்றுக்கொள்ளக்கூடியதுன்னு சொல்லி என்ன செய்யுது நம்ம ஒருக்கா என்ன செய்ய சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னு சொன்னா இவர் வந்து என்ன இல்ல இப்படியான போய் இன்கொயரி செய்யறதுக்கோ அது சம்பந்தமான விசாரணைகளை டாக்டர்ஸ்டேயோ அந்த ஓட்லயோ போய் செய்யறதுக்கு இவர் சங்கர் படத்துல வந்து என்ன இல்ல ஒரு ஹீரோ கிடையாது, முதல்வன் பட ஹீரோ இல்லை இவர். அப்படி வந்துட்டு செய்ய முடியாது. எல்லா விசாரணைகளுக்கும் எல்லா சட்ட நடவடிக்கைகளோ வழக்கு நடவடிக்கைகளோ எல்லா விசாரணைகளுக்கும் இலங்கை அரசியல் அரசியலமைப்புலையும் சரி வேறு வேறு இலங்கையுடைய பல்வேறு சட்டங்கள்லையும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஏற்பாடுகள் இருக்குது. அது முறைப்படிதான் என்ன செய்யணும், அந்த விஷயங்கள் நடக்கணும். கண்ட பாட்டுக்கு ஒவ்வொருவரும் என்ன செய்ய முடியாது, இந்த தடியெடுத்தவெல்லாம் வேட்டைக்காரனாக விசாரணைகள் செய்வதோ அல்லது அந்த விடயங்களை மூக்கு நுழைக்கிறதோ செய்யக்கூடாது. இப்படி செய்தார் என்ன செய்யாருன்னு சொன்னா அங்க அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா இவர் ரிமாண்ட்ல அமைக்கப்பட்டிருந்தார். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா இவருடைய பல பிரச்சனைகள் நாங்க பேசலாம் பேசியிருந்தா, ஆனா இப்படியான விடயங்கள்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா இதெல்லாம் அவருடைய தனிப்பட்ட பிரச்சனையா இருக்கலாம், தனிப்பட்ட அபிப்பிராயங்களா இருக்கலாம். இதெல்லாம் மக்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா கவனிக்க தவறுறாங்க. சோ இந்த விஷயத்துல மக்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்களோட பிரச்சனை இப்ப மக்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எங்கட பிரச்சனையை நாங்க ஒரு ஆள் வந்துட்டு நாங்க பாதிக்கப்பட்டிருக்கிறோம், எங்கட எங்களுக்கு அந்த விஷயங்களை பேச இயலாம இருக்கிற சந்தர்ப்பத்துல எங்கட பிரச்சனை நாங்க பாதிக்கப்பட்ட பிரச்சனையை ஒரு படிச்சவன் ஒரு அதிகாரத்தில் உள்ளவன் அதை பேசக்கூடிய தன்மையில உள்ளவன் வந்து பேசினான்னா எங்களுக்கு இயல்பாகவே அவர்கள் ஒரு மரியாதையும் இரக்கமும் மாறுன்றது என்னது மறுக்க முடியாத உண்மை. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இவருடைய விஷயத்திலையும் பாத்தீங்கன்னா இந்த வடமாகாணத்துல இருக்கிற குறிப்பா சில இந்த சாவகச்சேரி மன்னார்ல இருக்கிற மக்களுக்கும் வந்து இவரில் ஏற்பட்டது. சோ இந்த விடயம் எப்படி பயன்படுத்தப்படுதுன்ற விஷயத்துல தான் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்குது. குறிப்பா சொல்ல போனா இந்த சில யூடியூபர்ஸ் Doctor Archchuna வந்துட்டார், Doctor Archchuna நின்றுட்டார், Doctor Archchuna கார்ல ஏறி கொண்டிருக்கிறார், Doctor Archchuna வந்து கொண்டிருக்கிறார், Doctor Archchuna நிம்மதியா தூங்கிட்டார், Doctor Archchuna காலையில எழும்பிட்டாரு, காலையில பல்ல துலக்கிட்டாரு என்று சொல்லி வீடியோ போட்டு போட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவரை ரீச் பண்ணது மட்டும் இல்லாம இந்த ஸ்லோ மோஷன்ல வீடியோ எடுத்து படங்கள்ல வந்த பாட்டுகள், ஐயாதுர ஐயாதுர பாட்டு, அதே போல சுட்டாலும் வெள்ளை நிறம், இந்த சங்கு நிறம் வெள்ளையடா, அந்த இதுகளெல்லாம் என்ன செய்யுது ஸ்லோ மோஷன்ல போட்டு தான் என்ன செஞ்சதுன்னு சொன்னா இவரை ஃபேமஸ் ஆகிவிட்டது. இப்படி ஃபேமஸ் ஆக்கினதுக்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா மக்களோட பிரச்சனையை தண்ட பிரச்சனையா கையில எடுத்து அதை வந்துட்டு அதன் மூலமாக ஃபேமஸ் உண்டாகி ஒரு கட்டத்துல வெற்றியும் அடைஞ்சிட்டாரு. ஆனா அடைஞ்சதோட மட்டும் நிக்காம பாத்தீங்கன்னா தான் அரசியலுக்கு போறேன் அந்த இதுன்னு எல்லாத்தையும் செய்யறாரு. ஆனா எல்லாமே செய்யட்டும், அது அவருடைய அடி தனிப்பட்ட உரிமை. சோ அந்த உரிமையில வந்து ரெண்டு தலையிடுவதற்கான அதிகாரம் யாருக்கும் கிடையாது. அவருடைய அரசியல் அதிகாரம், அவர் அரசியல் செய்வதற்கும் மற்ற மற்ற விடயங்கள் அவர் ஈடுபடுறதுக்கும் உரிமை அவருக்கு இருக்குது. ஆனா ஒரு சமூகத்தை வந்துட்டு மறுபடியும் குற்றவாளிக்குள்ள ஏற்றுற மாதிரியான கருத்துக்களை சொல்லும் போது எந்த ஒரு நபரும் என்ன செய்ய முடியாதுன்னா பார்த்து கொண்டிருக்க முடியாது. அது கட்டாயமாக கண்டிக்கப்படக்கூடியது. சோ இந்த விடயத்துல மக்கள் என்ன செய்யுங்கன்னா, அவங்க நம்மளோட கருத்துக்களை வந்துட்டு பேச வார நேரத்துல ஒருத்தன் பேச வந்தான்னா அவன் சொல்ல வார கருத்துக்களை நாங்க ஃபாலோ பண்ணணும், அவன் சொல்ல வார கருத்துக்களை நாங்க நேசிக்கணுமே தவிர குறித்த ஆட்களை நாங்க வந்துட்டு ஃபாலோ பண்ணினோம்னு சொன்னா அவன் என்ன சரியான கருத்தை சொல்றானா பிழையான கருத்தை சொல்றானான்னு நாங்க பார்க்க முடியாது. எந்த ஆளை நேசிக்க தொடங்கிட்டோம், ஒரு ஆளை ஃபாலோ பண்ண தொடங்கிட்டோம்னா எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண வேண்டி வந்துடும். அதை விட்டுட்டு பாத்தீங்கன்னு சொன்னா ஒருத்தர் சொல்ல வார கருத்தை நாங்க நேசிக்கணும். அந்த கருத்தை ஃபாலோ பண்ணினோம்னு சொன்னா அவன் பிழையான கருத்தை சொல்றதை நாங்க பிழை என்று சொல்ல போறோம், சரியான விடயம் சொல்லும் போது சரி என்று சொல்ல போறோம். கண்மூடித்தனமா நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா யாரையும் ஃபாலோ பண்ண தேவையில்ல. டாக்டரா இருக்கலாம், அரசியல்வாதியா இருக்கலாம், என்ஜினியரா இருக்கலாம், லோயரா இருக்கலாம், ஜனாதிபதியோ யாரோ இருந்தாலும் சரி, கண்மூடித்தனமாக என்ன செய்ய தேவைன்னு சொன்னா பின்பற்ற தேவையில்லை. இப்ப கடைசியா இப்படி ஒரு சமூக சம்பந்தப்பட்ட ஒரு விடயத்தை, அதுவும் பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில ஒரு ஃபேமஸாக ஒரு பேசப்பட்டு ஒரு சமூகமே குற்றவாளிக்குள்ள ஏற்றப்பட்ட விஷயத்தை எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லாம ஒரு மனசாட்சியும் இல்லாம அதை பேசி அதுக்கு விளக்கம் தமிழ்ல கொடுக்கும் போது கூட அதுக்கு ஒரு மன்னிப்பு கேட்காம அதை வேண்டுமென்றே அழுத்தம் திருத்தமாக சொல்லி செய்கிறது என்னன்னு சொன்னா கட்டாயமாக அவர் வேண்டும் என்று தான் செய்திருக்கிறார். இரண்டு அவர் சொல்ற மாதிரி என்ன, அவர் ஒரு எம்எஸ்சி அட்மின் என்றது. சோ எம்எஸ்சி அட்மினுக்கு தெரியாத விஷயம் இல்லை தானே. சோ Doctor Archchuna என்ன செஞ்சிருக்காருன்னா இந்த விடயத்துல பகிரங்கமா கட்டாயமா சமூகத்துல மன்னிப்பு கேட்கணும், சரிதானே. சோ இப்படியான விஷயங்கள்ல அவர் என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னா ஒரு சமூக சம்பந்தப்பட்ட விடயங்களை என்ன செய்யக்கூடாதுன்னா அரசியல் மயப்படுத்துறதோ அல்லது அது பொதுமக்களுக்கு பயன் பொதுமக்கள் விடயங்களை அரசியல் மயப்படுத்துறதோ அல்லது ஒரு சமூகத்தை குற்றவாளியத்தை எந்த மாதிரி கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறது கட்டாயமா என்ன சொன்னா எல்லாராலும் வந்துட்டு கண்டிக்கப்பட வேண்டும் என்றுதான் இந்த வீடியோ நம்ம பேச வந்த விஷயம். சோ இதுல தாண்டி பாத்தீங்கன்னு சொன்னா டாக்டர் அர்ச்சுனாவோட எங்களுக்கு தனிப்பட்ட ரீதியா எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அவர் செய்கின்ற விடயங்கள் எங்களுக்கு ஆதரவோ எதிர்ப்போ என்ற எந்த விதமான மனநிலையும் கிடையாது. அவர் தொடர்பாக ஒரு போனாஃபிடே இன்டென்ஷனோ மாலாஃபிடே இன்டென்ஷனோ எங்களுக்கு எதுவுமே கிடையாது. சோ அவர் செய்த விடயங்கள் அவருடைய உரிமை சம்பந்தப்பட்ட விடயம். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா அவர் சமூகம் சம்பந்தப்பட்ட ஒரு கருத்தை சொல்லும் போது அதுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா கண்டனம் தெரிவிக்கிறதும் எங்களோட உரிமை சம்பந்தப்பட்ட விஷயம் என்றதுனாலதான் இந்த வீடியோ வந்தது. நாங்க இன்னும் ஒரு விஷயம் சம்பந்தமா இன்னும் ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you very much.